Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி நம்ம சேனலில் sombukeeraivadai எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபிக்கு கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கிறேன், உளுந்தம்பருப்பு வந்து கால் கப் எடுத்திருக்கிறேன், பச்சரிசி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கிறேங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கிட்டு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு உளுந்தம்பருப்பு ஏன் சேர்த்துக்கிறேன்னா, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் வடை. பச்சரிசி வந்து கிறிஸ்பினஸ்க்காக தான் சேர்த்துக்கிறதுங்க. இப்போ ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பை அந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். உளுந்தம்பருப்பு, பச்சரிசி, இது எல்லாத்தையும் நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. ரெண்டு தடவை கழுவின பிறகு தனித்தனியாக ஊற வச்சுருக்கிறேங்க. இது ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும். பருப்பு ஊற வைக்கும்போது நாலு வரமிளகாய் வந்து அதோடு சேர்த்து ஊற வச்சிட்ருக்கேங்க. அப்போ தான் நல்லா அரைப்படுன்றதுக்காக. இப்போ ஊற வச்சு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ தண்ணியை நல்லா வடிச்சுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அரிசி ஊற வச்சுருந்தது நல்லா ஊறிடுச்சு. அதை ஒரு வடிதட்டில் போட்டு நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ ஒரு ஜாரில் ஊற வச்சுருந்த காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறேன். இஞ்சி கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து இதில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன், சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்சியில் சுற்றி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இதில் பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை வந்து ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிக்கோங்க. ஊற வச்சிருந்த பருப்பில் பாதி பருப்பு மட்டும் எடுத்துக்கிட்டு அரைச்சிக்க போகிறேங்க. பெரிய ஜாரில் சேர்த்து ஒரே தடவையாக அரைச்சிங்கன்னா நல்லா அடிப்படாது. அதனால சின்ன ஜாரில் ரெண்டு தடவையாக அடித்து எடுத்துக்கோங்க. இதை அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு பேட்சாக சேர்த்து ரெண்டு தடவை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சோம்புக்கீரை எடுத்துருக்கிறத கட் பண்ணியிருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழை வந்து இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதில் ஃபைனலாக நம்ம ஊற வச்சுருந்த ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா நீங்கள் அரைக்கும் போது ஃபுல்லாகவே சேர்த்து அரைச்சிக்கிட்டு வரலாங்க. இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனா ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஊற வச்ச கடலைப்பருப்பை சேர்க்குறது. இப்போ இதை உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. வெங்காயம் இந்த கீரையெல்லாம் வந்து நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்களோ அந்த டைம் கரெக்டாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை முதலையே போ முதல்ல போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆயிருங்க. அதனால எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ண செய்ய போகிறீங்களோ அந்த டைம் வந்து நீங்கள் வெங்காயம் இந்த கீரை எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உருண்டைகளை ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. தட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் சூடான பிறகு டக்குன்னு போடலாங்க. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாக இருக்குங்க, இப்போ பொரிச்சுக்கலாம். சோம்பு கீரையில் பண்ண வடை வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். சோம்பு கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால இது வாரத்தில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.